வணக்கம், நான் உங்க சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுறேன். நம்ம இப்ப நிலக்கடலை சாகுபடியை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நிலக்கடலை சாகுபடியில இந்த கழுத்தழுகல், நாற்றழுகல், குருத்தழுகல் இதை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட முதல் பதிவில் நம்ம எதை பத்தி பார்த்தோம்னா, இந்த நோய் எத்தனை வகைகளை கொண்டது, இது எப்படி வருது, எத்தனை நோய் காரணிகளை கொண்டது, இதை பத்தி தான் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த நோயை கட்டுப்படுத்துற முறைகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம இந்த நோயை முழுமையா கட்டுப்படுத்தணும்னா பரிந்துரைக்கப்படுற அனைத்து நோய் பாதுகாப்பு முறையும் செயல்படுத்தினா மட்டும்தான் இதுக்கு சாத்தியம். இதுல முதலாவதா விதையை விதைக்கிறதுக்கு முன்னாடியே அதுல ஈரப்பதம் மூணுல இருந்து ஏழு சதவீதத்துக்கு மிகாம இருக்குதான்னு உறுதிப்படுத்திக்கிட்டு விதையை விதைக்கிறது நல்லது. ரெண்டாவதா தரமான விதைகளை பயன்படுத்துறது நல்லது. இதுல நம்ம தரமான விதைகளை எப்படி பாக்குறதுன்னா, இந்த அஸ்பெர்ஜில்லஸ் பூஞ்சானத்தால பாதிக்கப்பட்ட விதைகளை அதோட கசப்பு தன்மையை வச்சு நம்மளால உணர முடியும். இது போன்ற விதைகளை விதைக்கிறத தவிர்த்துறது நல்லது. அதாவது நான்காவதா இந்த ரெண்டு விதமான பூஞ்சான கொல்லி கலவையான பிசிடி நானூத்தி பத்தை பயன்படுத்தி விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கும் பொழுது விதையில உள்ள அனைத்து நோய் கிருமிகளையும் முழுமையா அழிக்கப்படுது. இப்படி பிசிடி நானூத்தி பத்துன்ற மருந்தை கொண்டு விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கும் பொழுது அந்த விதையை விதைச்சு விதை விழுற இடத்துல பூஞ்சான கிருமிகள் இருக்கும். அந்த கிருமியையே சேர்த்து இதை அழிச்சிருது. இதனால பயிர் ரொம்ப ஆரோக்கியமாக வளருது. ஆரம்ப நிலையிலேயே இந்த நோயை கட்டுப்படுத்திறதுனால நோய் கிருமிகள் பல்கி பெறுவதை தடுக்குது. இப்ப ஆரம்ப நிலையில என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை எப்படி தடுக்கலாம், அதை பத்தி இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். நிலக்கடலை விதைச்சு நாற்பது நாள்ல இருந்து அறுபது நாள்ல இந்த நோயை நம்ம எப்படி கட்டுப்படுத்துறது, இதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். மேலும் விவரங்களுக்கு சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.